ஸ்ரீ வெங்கடாரித்தனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஜி நிற்கும் தன்மையலாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து நீலாதுங்கஸ்தனகிரி தடி சுத்தமுக்தோக்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Thiruppavaiயினுடைய 17ஆம் பாசுரம் ரொம்ப மிகவும் முக்கியமான பாசுரம். இந்த பாசுர நன்னாளில் வஸ்திரதானம் செய்தல் சிறந்தது அப்படின்னு பெரியோர்கள் சொல்லியிருக்கார். ஏன்னா இந்த பாசுரத்தில் ஆண்டாள் தானம் செய்வதை பற்றி அழகாக குறிப்பிடுகின்றாள். வஸ்திரதானம் செய்யறது நல்லது. இன்னைக்கு அம்பரமே பாசுரத்தை கடந்த பாசுரம் 16வது பாசுரத்துல கோயில் காப்பவன் வாயில் காப்பவன் இந்த ரெண்டு பேர்கிட்டையும் அனுமதி பெற்று உள்ள நுழைஞ்சிருக்கா. ஏற்கனவே ஆண்டாள் நமக்கு காட்டி கொடுத்தது என்னன்னா, பெருமானை அடைய வேண்டும் என்றால் நாம என்ன பண்ணோம்? பாகவதர்களை முதல்ல பாகவதர்களுடன் அனுமதி, அடுத்ததா அங்க உள்ள இருக்க போனதுக்கு அப்புறமே அங்க இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் ஆழ்வார்கள் இவர்களை சேவித்து பிராட்டியை சேவித்து பிராட்டியன் துணை கொண்டு எம்பெருமானை அடைய வேணும். அப்போ பெருமாளை சேவிக்கிறதுக்கு முன்னா இதெல்லாம் நடக்கணும். ஏற்கனவே சென்ற பாசுரத்தில் கோயில் காப்பவன் வாயில் காப்பவன் நம்ம வெளியில இருந்து உள்ள வந்தாச்சு. இப்போ பெருமான் தூங்கிட்டு இருக்கார். தூங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காட்சி, இதுல வந்து அந்த காட்சி எப்படி வந்து எம்பெருமான் யார் யாருடன் உறங்கிக் கொண்டிருக்கின்றார், அவருடைய திருமாளிகையில் எப்படி சயனத்துக் கொண்டிருக்கின்றார்ன்றதை அழகா சொல்றார். முதல்ல அதனுடைய பொருள், சுருக்கமான பொருள் என்ன? அம்பரமே, அம்பரம்னா வஸ்திரங்களையும், தண்ணீரே ஜலத்தையும், சோரே சோற்றையும், அறம் செய்யும் தர்மம் செய்யக்கூடிய எம்பெருமான் நந்தகோபாலா, எங்களுடைய சுவாமியான நந்தகோபாலரே எழுந்திராய். முதல்ல வந்து மாமனாரை எழுப்புறா. மாமனாரை தானே முதல்ல பார்க்கணும். ஸோ முதல்ல வந்து மாமனாரை எழுப்புறா. கொம்பனாக்கெல்லாம் கொம்பு வஞ்சி கொம்பு போன்ற பெண்களுக்கெல்லாம் கொழுந்தே மேலாயிருப்பவரே, குலவிளக்கே, ஆயர்குலத்தின் மங்கள தீபமாக உள்ளவளே, எம்பெருமாட்டி எமக்கு தலைவியாக இருக்கக்கூடிய அசோதாய் யசோதை பிராட்டியே அறிவுராய் உணர்ந்தெழுவாய். இங்க எழுந்துக்கோன்னு கூட சொல்லல மாமியார். மாமியார் கிட்ட ரொம்ப மதிப்பு. அதனால என்ன சொல்றா? கொம்பு, அதாவது கொம்பனார்க்கெல்லாம் மஞ்சு கொம்பு போன்ற இடை கொண்ட அந்த பெண்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கக்கூடிய நீ என்ன பண்ணும்?
அறிவுராய், நீ வந்து உணர்ந்தெழுந்தா போதும் அப்படின்னு சொல்றார். அடுத்தது அம்பர் ஊடறுத்து ஆகாச வெளியை துளைத்து கொண்டு, இப்ப எம்பெருமான் அடுத்தது கண்ணன் எம்பெருமானை சொல்லணும். சொல்லும் போது உலகளந்தவரை பத்தி சொல்லுகிறார். ஆகாசம் இங்க வந்து அம்பரம் என்பது ஆகாச வெளி. அந்த ஆகாச வெளியை துளைத்து கொண்டு அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த அந்த ஆகாசத்தையே துளைத்து கொண்டு ஓங்கி வேகமாக வளர்ந்து அந்த உலகங்களை எல்லாம் அளந்த சர்வலோகங்களையும் அளந்த உம்பர் கோமானே தேவதேவனே உறங்காது எழுந்திராய், கண் வளர்ந்தருளாமல் எழுந்திருக்க வேணும். அடுத்ததா இன்னொருத்தர் இருப்பாரே, யாரது? செம்பொன் கழலடி செல்வா, சிவந்த பொன்னால் ஆன அந்த வீர கழல்களை அணிந்த திருவடிகளை உடைய செல்வா ஸ்ரீமானே பலதேவா பலதேவனே. யாரு? பலராமரை சொல்றா. உம்பியும் நீயும் உன் தம்பியமாக கண்ணனும் நீயும் உறங்கேல் தூங்காமல் விழித்தெரிய வேணும். அப்போ இதுதான் சுருக்கமான பொருள். இதுல இருந்தது என்ன தெரியறது? முதல்ல நந்தகோபர் படுத்துட்டு இருக்கார் முதல் கட்டில்ல, இரண்டாவது யசோதை பிராட்டி இருக்கா, மூன்றாவதாக கண்ணனெம்பெருமான் இருக்கின்றான், நான்காவதாக பலராமர் படுத்துறங்குகின்றனர். இப்போ உள்ள நுழைஞ்ச உடனே இந்த நான்கு பேரையும் அவள் பார்க்கின்றாள். தோழிகள் எல்லாரும் ஆண்டாளுடன் சேர்ந்து பார்க்கின்றார்கள். பார்த்து ஒரு ஒருவராக எழுப்புகின்றனர். இதுல முக்கியமாக தானம் குறித்து பேசப்படுகிறதுன்னு பார்த்தோம். தானம் எப்படி பண்ணணும்? நம்மளும் தானம் பண்ணுவோம். நமக்கு உபயோகமற்ற வஸ்துக்களை பிறருக்கு கொடுத்துட்டு அதுலயும் கொடுத்ததோ மட்டுமல்லாம அங்க எல்லாம் பேர் எழுதிடுவா. கோவில் எல்லாம் ஒரு உபயம் எழுதிருப்பா, ஒரு வழக்கு போட்டிருப்பா. அந்த வழக்கோட வெளிச்சமே தெரியாத அளவுக்கு உபயம் அப்படின்னு பேர் எழுதிடுவா. அப்படிலாம் இல்லை, வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது. அந்த விதத்துலதான் நம்ம தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பெரியோர்கள் காட்டியிருக்கா. அது மட்டும் இல்லை, நமக்கு எதுவோ அந்த அளவுக்கு உயர்வான வஸ்துக்களை தானம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்ல, பிரதிபலன் எதிர்பாராமல் தானம் செய்ய வேண்டும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரதிபலன் எதிர்பாராமல் தானம் செய்ய வேண்டும். ஏன்னா கர்ணனோட சரித்திரத்துல இதுதான் நடக்குது. கர்ணன் ஏன் தானம் செய்தான் அப்படின்னா ஒரு பலனை எதிர்பார்த்து செய்தான். அந்த எதிர்பார்த்து செய்ததுனால்தான் கடைசி காலத்துல அவனால அங்கேயும் போக முடியல, இங்கேயும் போக தவிக்கிறான், உயிரும் போக முடியல, உயிர் இல்லாம உயிரோடும் இருக்க முடியல. அப்பதான் எம்பெருமான் கண்ணன் எம்பெருமான் அதை தானமாக அவன் செய்த தானங்களை தானமாக பெற்றுக் கொள்ளுகின்றார். அதுக்கப்புறம் தான் அவனுடைய உடலை விட்டு அந்த ஆத்மா பிரிந்தது அப்படிங்கிறத சரித்திரம் காட்டுகிறது. அப்போ பிரதிபலன் இல்லாமல் நாம் தானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதும் இங்கு அழகாக காட்ட பெரியோர்கள் நமக்கு காட்டி கொடுக்கிறார். எப்படி இருந்துதான் நம்முடைய நிலைக்கேற்ப நாம் தானம் செய்ய வேண்டும்.
ஒரு கதை அடியனுடைய ஞான ஆச்சாரியன் டாக்டர் சுவாமி சொல்லுவார். ஒரு புடலங்கா தானம் செய்யற ஒரு வியாபாரி இருந்தானா. அந்த வியாபாரி என்ன பண்ணுவான்னா, தினமுமே ஒரு ஒரு புடலங்காவை கொடுத்துட்டே இருப்பான், தானம் பண்ணுவான். தினமும் ஒரு புடலங்காய் யாருக்காவது தானம் பண்ணிட்டே இருப்பான். அவன் என்ன பண்ணான், அடுத்த பிறவில ராஜாவா பிறந்தான். ராஜாவா பிறந்ததோடு மட்டும் இல்லாமல் ஏதோ ஜோசிக்காரன் சொன்னா, நீங்க போன பிறவில வந்து புடலங்காய் தானம் பண்ணீங்க சுவாமி, அதனாலதான் இந்த தடவை இந்த பிறவில நீங்க ராஜாவா பிறந்த வந்திருக்கீங்கோ அப்படின்னு சொன்னான். உடனே அந்த ராஜா என்ன பண்ணான்னா, ஊர்ல இருக்க எல்லா புடலங்காயும் வர வச்சான். எங்கேயுமே யாருக்குமே புடலங்காய் கிடைக்கல. எல்லா புடலங்காயும் எங்க வந்துடுது, எல்லாம் அரசவைக்கு வந்தாச்சு. அரசவையில இருந்து அந்த புடலங்காவா தானம் பண்றான். அன்னைக்கு ஒண்ணுன்னா பண்ணுவான், இப்போ வண்டி வண்டியா புடலங்காய் தானம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் வந்து புடலங்காய் தானம், எங்கேயுமே புடலங்காய் கிடைக்கல, எதை எடுத்தாலும் இந்த ராஜா கிட்ட தான் இருக்கு புடலங்கான்னா. அப்படி தானம் பண்ணான். இப்படி தானம் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்த பிறவி பார்த்தா அவன் வந்து ஒரு காய்கறி எல்லாம் மொத்தமா விற்கக்கூடிய மொத்த வியாபாரியா பிறந்துட்டான். மறுபடியும் அந்த ஜோசியர் அதே மாதிரி ஏதோ ஒரு ஜோசியர் மூலமா அவனுக்கு தெரிஞ்சது, எதனாலன்னா இதே மாதிரி நான் ராஜாவா இருந்து அப்ப புடலங்கா புடலங்காவா நான் தானம் பண்ணேன், தானம் பண்ணதுனால இப்படி பிறந்தேன் அப்படின்னு கேட்டானா. ஏன் இதே மாதிரி நடந்தது அப்படின்னு நமக்கே புரியுது. ஏன் அப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தா, அந்த புடலங்கா வியாபாரியாக இருக்கும்போது அவனுடைய நிலை, அவனுடைய எவ்வளவு கையில வந்து பண இருப்பு இருந்தது, அதற்கேற்றாற்போல் தானம் செய்தான். அந்த தானத்தினால் அவன் ராஜாவாக உயர்ந்தான். ஆனா ராஜாவா இருந்தா என்ன பண்ணியிருக்கணும், புடலங்காவை தானம் பண்ணியிருக்க கூடாது, தங்கமோ வைரமோ இந்த மாதிரி தானம் பண்ணியிருந்தா உயர்ந்த வஸ்துக்களை தானம் பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தா அதை விட உயர்ந்த பிறவு கிடைத்திருக்கலாம். அதை விட்டுட்டு அவன் என்ன பண்ணான், ஓ புடலங்காவை தானம் பண்ணா நமக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு புடலங்காவையே தானம் பண்ண ஆரம்பிச்சான். அதனால மறுபடியும் மொத்த காய்கறி வியாபாரியாக பிறந்தான் அப்படிங்கிறத தெரியுது. அப்போ தானம் பண்ணுவது நம்முடைய நிலைக்கேற்ற மாதிரியும் தானம் இருக்க வேண்டும். எல்லாரும் ஒரே மாதிரியே தானம் செய்ய இயலாது அப்படிங்கிறதையும் இந்த கதையானது நமக்கு காட்டுகிறது. இப்போ ஆண்டாள் உள்ள நுழைஞ்சாச்சு. ஆண்டா ஆட்சியர்கள் எல்லா தோழிமார்கள் 5 லட்சம் பெண்களுடன் உள்ளே நுழைந்தாய்விட்டது. முதல் கட்டிலில் நந்தகோபாலரும், இரண்டாவது கட்டிலில் யசோதை பிராட்டியும், மூன்றாவது கட்டிலிலே கண்ணனம்பெருமானும், நான்காவதில் பலராமனும் உறங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறார்கள். இப்போ முதல் முதல்ல யாரை கூப்பிடுறா, நந்தகோபரை எழுப்புகின்றாள். ஏன் நந்தகோபரை எழுப்புறான்னா, அவர் தான் முதல் கட்டில இருக்கார், அதனால எழுப்பியிருக்கலாம். மாமனார் வந்து நமஸ்காரம் பண்ணணும் இல்லையா, நம்ம மாமனாருக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏன் மாமனாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, நம்மளோட சரித்திரங்கள்லாம் பார்த்தா எங்கெல்லாம் மாமனாருக்கு ஸ்தானம் இருக்கோ அவளெல்லாம் மகான் சொல்றார் எம்பெருமான். பெரிய ஆழ்வார் அவரை மகான்றார். அடுத்ததாக பார்க்கும்போது ருக்மிணி பிராட்டியினுடைய தந்தையார் அங்கும் மகான் என்று அழைக்கப்படுகிறார்.
இந்த மாதிரி இருக்கிறது இல்லாம ராமனுக்கு எப்பவுமே தன்னுடைய தந்தையினுடைய பெயரை இட்டு அழைத்தால் தான் விருப்பம். அவனுக்கு ராமன் அப்படின்னு அழைக்கிறதை விட சக்கரவர்த்தியின் திருமகன் அப்படின்னு அழைக்கிறதுல ரொம்ப விருப்பமா. எங்கேயுமே தன்னை வந்து சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னு தான் அறிமுகமே செய்து கொள்வானா. அப்படி இருக்க அப்போ இது வந்து ஆண்டாளுக்கு தெரியாதான், ஆண்டாளுக்கு தெரிஞ்சது. அதனால என்ன பண்ணா, முதல்ல நந்தகோபரை தான் எழுப்ப வேணும் அப்படிங்கிறது அவன் நந்தகோபரை எழுப்புறதுக்காக விரைந்தாள். அதுக்கு முன்னாடி இன்னொன்னு பார்க்க வேண்டியது, ஏற்கனவே நாம பார்த்தோம், எம்பெருமானை அடைவதற்கு பரிவாரங்களுடன் சேர்ந்தே நாம் எம்பெருமானை அடைய வேண்டும், அவர்களின் அனுமதி பெற்றே அடைய வேண்டும். வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிய வேணும் அப்படிங்கிறத இங்க மீண்டும் ஆண்டாள் நமக்கு வலியுறுத்துகின்றாள். முதல்ல அம்பரமே, அம்பரமேனா வஸ்திரம், வஸ்திரதானம் செய்தல். அவர் நந்தகோபாலன் எப்படிப்பட்டவரா? அம்பரமே. முதன் முதல் யசோதை எழுப்பதற்கு முன்னாடி நந்தகோபாலன் எழுப்பும் போது அம்பரமே அப்படின்னு அந்த வஸ்திரதானம் செய்பவரே அப்படின்னு விழிக்கிறார். நந்தகோபாலர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்க்கும்போது அவர் எல்லாருக்குமே தாரகம், போஷகம், போக்கியம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர், எல்லாத்தையும் தானமாக வழங்கக்கூடியவர். அவரது தானத்துக்கு ஒரு உதாரணம் கதை ஒன்று சொல்லப்படுவது உண்டு. என்னன்னா, நந்தகோபாலர் தானம் வழங்குவாராம். யாராவது வந்து கேட்டா தானம்னு கொடுத்தாருன்னா லைனா நிப்பாராம். வரிசையா நிற்கும் போது ஒவ்வொருத்தருக்கா என்ன தானம் என்ன தானம் கேட்டு கொடுப்பாராம். ஒருத்தருக்கு தானம் கொடுத்தா பின்னாடி இருக்குவாள்லாம் மறைஞ்சு போயிடுவாராம். இது என்ன அதிசயமா இருக்கே, ஒருத்தருக்கு தானம் கொடுத்தோன்னு பின்னாடி இருக்குவா யாருமே இருக்க மாட்டா அப்படின்னு. என்னன்னா, இவர் 10 லட்சம் கேட்டு வர்றாருன்னா அவருக்கு 10 லட்சம் இல்லை 50 லட்சம் கொடுப்பாராம். அவர் என்ன பண்ணுவார்? அவரும் நேர்மையானவர். அந்த 10 லட்சத்தை எடுத்துட்டு 40 லட்சத்தை பின்னாடி இருக்கவர்கிட்ட கொடுப்பார். இப்படி பின்னாடி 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 கொடுத்தா அங்க அந்த வரிசையில இருக்க எல்லாருக்குமே அந்த தானம் வந்து சரியாகிவிடும். அந்த வரிசையில யாருமே இருக்க மாட்டா. முதல் நபருக்கு கொடுக்கக்கூடிய தானமானது பின்னாடி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சேர்ந்து அதுவே போதுமானதாக இருக்கும். அந்த அளவுக்கு தானத்தை வழங்கக்கூடியவர் வள்ளல் அப்படிங்கிறது தான் இங்கு ஆண்டாள் அழகாக காட்டுகின்றாள். அம்பரமே, நீ யாரு? எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர், தாரக போஷக போக்கியங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய உன்னை வந்து கூப்பிடாம உங்ககிட்ட கேட்காம நான் வேற யார்கிட்ட கேட்க போறேன்? அதனாலதான் முதல்ல வந்து நந்தகோபரை எழுப்புகின்றாள் ஆண்டாள். நந்தகோபாலரே, நீங்க என்ன பண்றீங்க? எல்லாருக்கும் போய் போய் எல்லாருக்கும் தானம் பண்றீங்க. நீங்க தானம் பண்ற வள்ளல் தான். ஆனா நாங்க யாரு? நாங்க ஏதோ உன்னை வேண்டி உங்ககிட்டயே வந்திருக்கோம். நீங்க இப்படி உறங்கிட்டு இருக்கலாமா? நீங்க எல்லாருக்கும் தேடி தேடி தானம் செய்யக்கூடிய நீங்கள், உங்க எதிர இருக்கக்கூடிய உங்களை நாடி வந்திருக்கக்கூடிய நாங்கள் கேட்டு வந்திருக்கோம், அதை தானம் பண்ண வேண்டாமா அப்படின்னு அவரை பார்த்து கேட்கிறாளாம். நாங்கள் எப்படிப்பட்டவர்கள்? உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் அப்படின்னு இருக்கக்கூடிய வாசுதேவஸ்வ சர்வம் எல்லாமே எம்பெருமான் தான் அப்படின்னு இருக்கக்கூடிய எங்களுக்கு தாரக போஷக போக்கியங்கள் எல்லாம் கண்ணனாமே இருக்கா, அந்த கண்ணனை எங்களுக்கு கொடுக்க கூடாதா அப்படின்னு நந்தகோபாலரை குறித்து இவர்கள் அதனாலதான் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் நந்தகோபாலா அப்படின்னு கூப்பிட்டு எழுப்புறா. எம்பெருமான் மற்றையோர் அந்த பெண்களுக்கெல்லாம் தானம் வாங்க அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்றா. ஆனா எங்களுக்கு என்ன கொடுக்க போறீங்க? தாரகாதிகள் எல்லாமான கண்ணனை தானே கொடுக்கணும், நீங்க தானே கொடுக்கணும் சுவாமி, நீங்க அதனால எங்களுக்கு சுவாமி அல்லவா அப்படின்னு சொல்லி நந்தகோபன் குமரன் அப்படின்னு சொல்லி எழுந்திராய், நீங்க எழுந்திருங்கோ, துயில் விழுந்து எழுந்திருங்கோ அப்படின்னு கூப்பிடுறா. கேட்பார்க்கு எல்லாவற்றையும் கொடுப்பவராகிய பிரசித்தி அடைந்த பின்பு நீர் இப்படி உறங்குகை அழகா இருக்கிறதா? நீங்க என்ன பண்றீங்க? வள்ளல் வள்ளல்னு சொல்லி யார் எதை கேட்டாலும் கொடுத்துட்டே இருக்கீங்க. அப்படிப்பட்ட நீங்க, நாங்க யாரை கேட்டு வந்திருக்கோம்? சர்வமான எங்களுடைய கண்ணனை கேட்டு வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்க கொடுக்காம இப்படி தூங்கிட்டு இருக்கிறது அழகா இருக்கா உங்களுக்கு? உங்க சுவாமின்ற அந்த அடையாளம் இதுதானா? உடமையை நாங்க என்ன பண்ணியிருக்கோம்? உங்களை தேடி வந்திருக்கோம். நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு எஜமானனாவன் தன்னுடைய உடைமையை தேடிதான் சென்று எந்த வேலையும் செய்வான். நம்ம கிட்ட ஒரு வஸ்து, ஒரு மொபைல் போன் இருக்கு, நாம தான் மொபைல் போனை தேடி போவோமே ஒழிய மொபைல் போன் நம்மை தேடி வராது. அந்த மாதிரி அந்த நந்தகோபர் தேடி சென்று தேடி சென்று எஜமானனாக அனைவருக்கும் கொடுத்தார். ஆனா அந்த உடமையே உங்களை தேடி வந்திருக்கு. இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வா, தூங்கிட்டு இருக்கேளே, இப்படித்தான் சரியா இது, எழுந்திருக்க மாட்டீங்களா அப்படின்னு கோப கோபியர்கள் கேட்கின்றார்கள். இதை கேட்டதும் நந்தகோபர் துயில் எழுகிறார். துயில் எழுந்து, சரி சரி நீங்க வாங்க, உள்ள வாங்க அப்படின்னு அவர் வந்து அனுமதி கொடுத்துடுறார். அடுத்ததா ரெண்டாவது கட்டிலுக்கு போறா. ரெண்டாவது கட்டில யார் இருக்கா? யசோதை பிராட்டி. எப்படிப்பட்டவள் அவள்? கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தாக இருக்கக்கூடியவள், வஞ்சி கொம்பு போல் இருக்கும் ஸ்திரீகளுக்கு தலைவியாக இருக்கக்கூடியவள். கொம்புக்கு ஒரு குறை நேர்ந்தால் என்ன ஆகும்? ஒரு கொம்பு இருக்கு, அந்த கொம்புல வந்து இலைகள்லாம் இருக்கு, அந்த இலைகள்ல கொழுந்தா இருக்கு. அந்த கொழுந்து வாடித்துனாவே என்ன தெரியும்? அந்த செடியே நன்றாக இல்லை அப்படின்றது தெரியும். அப்படிப்பட்ட ஒரு குலம், ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குல கொழுந்து அவதான். அந்த பெண் வாடி இருந்தால் அந்த முழு குடும்பமே வாடி இருக்கின்றது, சரியாக இல்லைன்னு அர்த்தம். அதைத்தான் இங்க ஆண்டாள் அழகாக கொடுங்க. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே, இந்த கொம்பிற்கு ஒரு கொழுந்து போல இந்த குலத்திற்கே ஒரு கொழுந்தாக இருக்கக்கூடியவள். இந்த குலமே நன்னா இருக்குன்னா உன்னை பார்த்தாதான் தெரியும் கொழுந்து நன்னா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நாங்க தெரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட பெண்ணே தலைவியானவளே, பெண் பிள்ளைகளுக்கு மேலானவளே, பிராட்டி போன்ற என்ன நீ பிராட்டி மாதிரி இருக்க, பிராட்டியோட குணங்களை கொண்டிருக்க வேண்டாமா? பிராட்டிக்கு என்ன குணம்? எம்பெருமானுடன் சேர்த்து வைத்தல். எல்லா ஆத்மாக்களையும் எல்லா நம்ம அனைவரையும் சேர்த்து வைக்கக்கூடியவள் யார்? பிராட்டி ஒருத்தி தானே. பிராட்டி தானே நம்ம எல்லாரையும் எம்பெருமானுடன் சேர்த்து வைக்கின்றாள். அவளை மாதிரி இருக்க, அவளை மாதிரி குணத்திலையும் இருக்க வேண்டாமா நீ? அப்போ என்ன பண்ணணும்? எங்களை எம்பெருமானுடன் சேர்த்து வைக்க வேண்டாமா? தலைவியாக இருக்கக்கூடிய நீ எங்களை எம்பெருமானுடன் சேர்த்து வைக்கக்கூடிய காரியத்தை செய்ய வேண்டாமோ?
குல விளக்கே அப்படின்னு சொல்றான். குல விளக்குனா, விளக்குனா என்ன? வெளிச்சம் தரும். வெளிச்சம் தந்தா என்ன ஆகும்? இருக்கிறதெல்லாம் தெரியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த குலத்தில் விதித்த குல விளக்காக இருக்கக்கூடிய நீ உன்னோட முகத்தையும் காமிக்காம தூங்கிட்டு இருக்க, கண்ணனம்பெருமானுடைய முகத்தையும் காட்ட ஒட்டாமல் நீ மறைத்துக் கொண்டிருக்கின்றாயே கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி. எம்பெருமாட்டின்னு என்ன? தலைவி, கண்ணன் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்த சுவாமினியானவளே, அப்படிப்பட்ட நீ எம்பெருமான் யாரு? நந்தகோபாலன். எம்பெருமாட்டி யசோதை பிராட்டி. அப்படிப்பட்ட யசோதை பிராட்டியே பெண் பிள்ளையாலே பிரிந்து, உனக்கு நீயும் பெண்தானே, நீயும் பெண்தானே, நாங்கள்லாம் என்ன பண்றோம்? பிரிந்து விரகதாபத்தில் இருக்கின்றோம், எங்களுடைய நோவு உனக்கு தெரியாதா? நீயும் பெண்தானே, அப்படி இருக்க இந்த மாதிரி நீ பண்ணலாமா, தூங்கிட்டு இருக்கலாமா அப்படின்னு கேட்கிறார்கள். நீங்கோ நான் மாமனார் மாதிரி, அதாவது நந்தகோபாலன் மாதிரி எழுந்திருக்க கூட வேண்டாம், நீங்க வந்து துயில் உணர்ந்தாலே போதும் அப்படின்னு சொல்றா. மாமியாருக்கு இன்னும் அதிகமான மதிப்பு, அதிகமான மதிப்பு கொடுத்து, ஏன்னா இப்பவே வந்து மதிப்பு கொடுத்தாதானே அடுத்தது வந்தது பிறகும் அவள் அழகாக இருக்க முடியும். அதற்காக நீங்க வந்து எழுந்துக்க கூட வேணாம், துயில் எழுந்தால் போதும் அப்படின்னு சொல்றா. அடுத்த வரிகளில் கண்ணன் பெருமானை எழுப்புகின்றாள். மூணாவதா படுத்துட்டு இருக்கிறது யாரு? கண்ணன் தான். அவனை எழுப்புறா. அவனை எழுப்பும் போது அம்பரம் மூடறுத்து அப்படின்னு சொல்றா. அம்பரம்னா இந்த இடத்துல வந்து விண்வெளி, வானத்தை விரண்டு எது என்ன பண்றாரு அவரு? ஒரே வேகமாக வளர்கின்றார். கையில் நீர், அப்படி கையில வந்து நீர் கிடைச்சுதான் பட்ட உடனே என்ன பண்றார்? அவ்வளவு வேகமாக உயர்ந்தார் அவர். அந்த கமண்டல நீர் கையில பட்ட உடனே வேகமாக வளர்ந்தார். வளர்ந்தவர் இன்னொரு அடியை மேல கொண்டு போனார். மேல கொண்டு போன இன்னொரு அடி மேல போனோம்னா அங்க பிரம்மா வந்து காலை அலம்பி விட்டாராம். அந்த அலம்பின தீர்த்தம் கீழே வருகிறது. கீழே வரும்போது ருத்ரன் தன் தலையில் தாங்கி கொண்டுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி. அந்த காட்சி அப்படிப்பட்ட நீ உறங்கலாமா அப்படின்னு கேட்கிறா. அந்த திருவிக்கிரம அவதாரத்தில் நீ என்ன பண்ண? எல்லா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பசு பட்சி புல் பூண்டு எல்லாத்திலையும் திருவடி பதித்தாய் அல்லவா? அப்படிப்பட்ட நீ எங்களுக்கு உதவும் போது மட்டும் திருவிக்கிரமான வேகமா வளர்ந்து எங்களுக்கு உதவ வேண்டாமா? இன்னும் நீ தூங்கிட்டே இருக்கியே. அடிச்சியோம் தலைமிசை நீ அணியாய் ஆழியங் கண்ணா உன் கோலப்பாதம் அப்படின்னு ஆசைப்படுபவர்களுடைய தலைகள் எல்லாம் கால் வைக்கலாகாதோ? நான் ஆசையா வந்திருக்கோம், நீ ஆசையே படாம அந்த புல் பூண்டுக்கெல்லாம் வந்து கால் வச்சு அவர்களை ஆசீர்வாதம் பண்ணாயே, அவர்களை உன்னுடன் சேர்த்து கொண்டாயே, நாங்க ஆசையா வந்திருக்கோம், எங்களை சேர்த்துக்க மாட்டையா கண்ணா அப்படின்னு கேட்கின்றாள். அனன்ய பிரயோஜனர்களான தேவர்களுக்கு தான் உதவுவியா, எங்களுக்கெல்லாம் உதவ மாட்டையா? நாங்க யாரு? அபலை பெண்கள் அல்லவா? நீ என்ன பண்ண? ராஜா இந்திரன் ராஜாவுக்கு தான் உதவுவியா? அவனும் என்ன பண்ணான்? ராஜ்யத்தை கேட்டுதான் உங்ககிட்ட வந்தான். அந்த ராஜ்யத்துக்கெல்லாம் நீ உதவுற, நாங்க உன்னையே கேட்டு வந்திருக்கோம், என்ன எங்களுக்கு உதவ மாட்டாயா? ஏன்னா என்னது, ஒருத்தன் என்ன பண்ணா, திருவடிகளாலே உலகத்தை அளந்தான், இன்னொருத்தன் அந்த திருவடியை அலம்பினான், இன்னொருத்தன் அந்த நீரை தலையிலே தரித்தான். இதுல யார் தான் சுவாமி, யார் தாசர்கள்? சொல்லவுமா? சொல்லவே வேண்டாம். சொல்லும் பார்க்கும் போதே, இதை கேட்கும் போதே நமக்கு தெரிகின்றதே. நீ போய் இந்த திரிவிக்ரம அவதாரத்துல யாச்சகம் கேட்டு, யாச்சகமா எனக்கு 3 அடி கொடுன்னு யாசித்த இல்லையா? யாசித்ததுக்கு அப்புறம் தானே யாசித்து அவர்களுக்கு உதவினாய். நாங்க அப்படி உன்னை எதுவுமே யாசிக்கவே சொல்லல. நாங்க என்ன கேட்கிறோம், நாங்கள் யாச்சகம் கேட்டு வந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட எங்களுக்கு உதவாமல் நீ உறங்கிக் கொண்டிருக்கலாமா? இப்படி இருக்கிறது சரியா? தழுவும் உனக்கு உணர்ந்தவா எங்களை தழுவது கடினமா? நீங்க எளிமையாக தழுவலாமே. அறிவற்ற காடு மேடுகளை எல்லாம் உன்னோட கால்களால அந்த 3 அடியை அளக்கும் போது உன்னுடைய கால்களால என்ன பண்ண, எளிமையா அளந்த இல்லையா? மண்ணையே ஆசைப்படாத எங்களுக்கு நாங்க உன்னை இழந்து விடமா, எங்களை அளக்க மாட்டேயா அப்படின்னு ஆண்டாள் கேட்கின்றாள். உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அப்போ இந்த மாதிரி கஷ்டப்பட்டு நீ உலகம் அளந்த, அதனாலதான் தூங்கிட்டு இருக்கியா கண்ணா? அப்படி தூங்கிட்டு இருக்கிறதுனால்தான் நாங்க திருப்பள்ளி எழுச்சி பாட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றா. நடந்த கால்கள் நொந்தவோ, எம்பெருமான் நடந்தான் நடந்தான், அவனுடைய கால்கள் நொந்திருக்குமே. எம்பெருமான் இங்கு உலகளந்தான், அவனுடைய கால்கள் எவ்வளவு நொந்திருக்கும். இப்படி தான் ஆழ்வார் சொல்றா, இப்படித்தான் நீண்டு தாவிய அசைவோ அன்னி உலகம் அளந்த அசைவே கொள். அது மட்டும் இல்ல, இதம் விஷ்ணோர் விசக்கிரமே அப்படின்னு வேதங்களும் உன்னுடைய பாதங்களை பத்தி சொல்றது இல்லையா? அதே ஆண்டாளே என்ன பண்றா, 3 பாசுரங்களில் இந்த உலகளந்தவனின் பெருமையை பேசுகின்றாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடின்னு 3வது பாசுரத்துல, அடுத்தது இந்த பாசுரத்துல உலகமளந்த உம்பர் கோமானின் நடுவுலையும் அன்றி உலகம் அளந்தாய் அடிபோத்தின்னு கடைசியிலையும் பாசுரம் பேசுகின்றாளே. அப்போ அந்த உலகம் அளந்த கால்கள் எவ்வளவு உயர்ந்தது, அவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாட வேண்டாமா அப்படின்னு இங்கு கேட்பதாக கொள்ளலாம். இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் கண்ணன் எம்பெருமான் அசையல ஆடல, அப்படியே தூங்கிட்டு இருக்கார். அப்பதான் இவாளுக்கு புரியுறது, ஓஹோ, முதல்ல பிறந்தது யாரு, பலராமன் இல்லையா? நந்தகோபரை எழுப்பினோம், யசோதை பிராட்டியை துயில் உணர்ந்த சொன்னோம். மூன்றாவதா என்ன பண்ணோம், பலராமனை தானே எழுப்பி இருக்கணும், அண்ணாவாச்சே, அண்ணாவை எழுப்பாம தம்பியை எழுப்பினதுனால இவன் துயில் எழவில்லையோ அப்படின்னு இப்ப வந்த தோழிகள் அனைவரும் அந்த மாதிரி நினைக்கிறா. இப்போ என்ன சொல்றா, செம்பொற்கழலடி செல்வா. கண்ணன் பெருமான் பிறப்பதற்கு முன்னாக என்ன பண்றான், அவனுடைய காலடி தடங்கள் வைத்த அப்படிப்பட்ட செல்வனே. என்ன காலடி வைத்தான், அந்த கர்ப்பத்திலேயே 7வது கர்ப்பமாக தான் வந்து அந்த கர்ப்பத்தை, அந்த கர்ப்ப வாசத்தை தூய்மைப்படுத்தி கொடுத்தான். கண்ணன் பெருமான் வரப்போறான், பரமாத்மா அவதரிக்க போறார், அப்போ அந்த இடத்தை தூய்மைப்படுத்த வேண்டாமா அப்படின்றதுக்காக அந்த கர்ப்பத்திலே வந்து நீ தூய்மைப்படுத்தி கொடுத்தாயோ அப்படிப்பட்ட செம்பொற்கழலடி செல்வா, நீ இப்படிப்பட்ட செல்வன் ஆயிற்றே அப்படின்னு சொல்றான். நீ முன்பிறந்து படைத்தவனோ அவரை போலவே கைங்கரியசியை பெற்று. இது என்னன்னா, லக்ஷ்மணன், லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னகா. எம்பெருமான் என்ன பண்ணார்? இளைய பெருமாள் என்ன பண்ணார்? எந்த இடத்திலையுமே விடவே இல்லை. கைங்கரியம் கைங்கரியம் கைங்கரியமாகவே செய்து கொண்டிருந்தார். அவர் அப்போ வந்து ராமனுக்கு பின் பிறந்தார், இப்போ கண்ணன் பெருமானுக்கு முன் பிறந்தார். முன் பிறந்தாலும் என்ன பண்ணிருக்கணும்? நீ அவருக்கு கைங்கரியம் பண்றணும் இல்லையா? அப்படிப்பட்ட கைங்கரியங்களை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நீ தூங்கலாமா, உறங்கலாமா? லக்ஷ்மணன் என்ன பண்ணானா, ராத்திரி முழுக்க எப்பவுமே தூங்கினது இல்லையா? அதுவும் அந்த காட்டிற்கு சென்றிருந்த அத்தனை ஆண்டுகளும் தூங்கியதே இல்லை, உறங்கியதே இல்லை, உறக்கம் கண்டதே இல்லை லக்ஷ்மணன். அப்படி கைங்கரியங்கள் செய்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட நீதானே அனந்தாழ்வான் தானே, அவர் தானே நீ மறுபடியும் இங்கே வந்திருக்கின்றாய். அப்போ என்ன பண்ணிருக்கணும்? நீ கைங்கரிய ஸ்ரீயாக இருக்க வேண்டாமா அப்படின்னு இங்க பலராமனை பார்த்து தோழிகள் அனைவரும் ஆண்டாளும் கேட்கின்றார்கள். அது இல்லாம நாம படுக்கையை போடுவோம், படுத்துப்போம். படுத்துக்கும் போது நாம தானே தூங்க முடியும், படுக்கை தூங்குமா? தூங்காது இல்லையா? அப்படி இருக்க நீ யார்? எம்பெருமானுடைய படுக்கை. அப்படி இருக்கும்போது நீயும் எப்படி தூங்கலாம்? தூங்குறது உகக்குமா? அது சரியில்லையே. அப்படி செய்வது பாய் வந்து உறங்குவதாக நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னும் சொல்றா. உம்பியும் நீயும் உறங்கேல், நீங்க ரெண்டு பேரும் உறங்காமல் எழுந்திருக்க வேணும். நீ இதே மாதிரி பண்ணிடாதே, நான் கண்ணனை பார்த்தா அவர் அண்ணா அண்ணா முதல்ல எழுந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுவ? சொரூபத்தால பாரதந்திரியம் கொண்டாடி அவரையே எழுப்புங்கோ, முதல்ல கண்ணன் பெருமான் எழுந்துக்கிட்டோம், அப்புறம் நான் எழுந்துக்கிறேன், ஏன்னா பாய் மேல படுத்துட்டு இருக்கிறவர் தானே எழுந்துக்கணும் அப்படின்னு நீ சொல்லிடக்கூடாது அப்படின்னு உம்பியும் நீயும் உறங்கேல் அப்படின்னு சொல்லி அகலகில்லேன் என்ன பிராட்டிய கூட பிரிஞ்சிருந்தாராம். ஆனா லக்ஷ்மணனை பிரிஞ்சு எம்பெருமானால் இருக்கவே முடியவில்லை. அப்பதான் அதனாலதான் லக்ஷ்மண நகதம் கதாம் கதிம் அப்படின்னு சொல்ற மாதிரி இளைய பெருமாள் அடிச்சுவட்டை தொடர்ந்து ராமன் எம்பெருமான் தன்னுடைய திருநாட்டிற்கு திருவடிச்சோதிக்கு எழுந்தருளினார் அப்படின்னு ராமாயணம் நமக்கு காட்டி கொடுக்கிறது. பிறக்கும் போது ராமன் முதலில் பிறந்தார், ஒரே ஒரு நாள் தான் அங்க இடைவெளி. அதே மாதிரி செல்லும் போதும் ஒரு நாள் தான் இடைவெளி. ஏன்னா இளைய பெருமாள் எதுக்காக முதல்ல போனார்? அங்க போய் சரி பண்ண வேண்டும்னா எல்லா இடத்தையும் சரி பண்ணி வைக்கணும், அவர் படுக்கை எல்லாம் சரியாக இருக்கின்றதா. அப்படி அந்த நேரத்திலும் கைங்கரியம் கைங்கரியம், இளைய பெருமாள் மாதிரி நம்ம கைங்கரியம் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட நீ பலராமனாக இருந்து கொண்டு இப்படி உறங்கலாமோ? உறங்காமல் எழுந்திருக்க வேணும் அப்படின்னு ஆண்டாள் இங்கு பலராமனையும் எழுப்புகின்றாள். ஒன்று முக்கியமான ஒன்று, லக்ஷ்மணனை நற்செல்வன் சொன்னான். இங்க பலராமனை வெறும் செல்வன் என்று சொன்னாள். எதற்காகனா லக்ஷ்மணன் கைங்கரியமே, தூங்க கூட இல்லை, கைங்கரியமே பண்ணிட்டு இருந்தான். இவன் கைங்கரியத்தை விட்டு தூங்குகின்றான், அதனால் உறங்குவதால் இவனை செல்வன் என்றும் இளைய பெருமாளை நற்செல்வன் என்றும் அழைத்தார். இப்படி வாழெல்லாம் எழுப்பி பார்க்கிறார், எழுந்துக்கவே இல்லை. எதனால் எழவில்லைன்னு அப்புறம் சிந்தனை செய்து அடுத்த பாசுரத்தில் எப்படி எழுப்புகின்றார்ன்றதை நாமும் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.